السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ليلة القدر خير من ألف شهر. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலகத்த எம்பெருமான முஹம்மதே முஸ்தபா அகமதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் கிருபை என்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் அடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தின் 26வது தராவீஹை நாம் நிறைவு செய்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த 26வது தராவீஹை யார் நிறைவு செய்கின்றார்களோ அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றியும் அவர்களுடைய அந்தஸ்தை பற்றியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே சொல்லும் பொழுது, யர்ஃபஉல்லாஹு லஹு தவாபஹு அர்பஈன ஆமா, அந்த அடியாருடைய நன்மையை 40 ஆண்டுகளுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்த்தி வைக்கின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. 40 ஆண்டுகள் அவர்களுடைய செய்த நன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு கொடுக்கின்றான் என்ற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சொன்னார்கள் என்பதாக ஹதீஸ் ஷரீஃபிலே நாம் பார்க்க முடிகிறது. கண்ணியமிக்க அல்லாஹ் அடியார்களே, நாளை வர இருக்கின்ற லைலத்துல் கத்ருடைய இரவை பற்றியும் அதை பற்றி உண்டான தகவல்களையும் அதில் நாம் என்ன அமல்கள் செய்ய வேண்டும் என்பதை பற்றி உண்டான அனைத்து செய்திகளும் ஜும்மாவுடைய அந்த உரையிலே நாம் சொன்னோம். அதில் ஒரு சில விஷயங்கள் விடுபட்டிருப்பதின் காரணமாக விடுபட்டிருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் இப்பொழுது நாம் பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை நமக்கு எதற்காக கொடுத்திருக்கிறான் என்பதை முதலிலே நாம் விளங்க வேண்டும். அப்படி முதல்ல நம்ம அதை விளங்கினால்தான் லைலத்துல் கத்ருடைய இரவை நாம் முழுமையாக இபாதத்திலே கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பினை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதற்கு நாம் முயற்சி செய்வோம். எதற்காக அல்லாஹ் கொடுத்தான் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவு? 1000 மாதங்களை விட சிறந்த இரவு, 80 ஆண்டுகள் நின்று வணங்கிய நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான்.
இதற்கு முன் வாழ்ந்த சமுதாயத்தை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் 400 ஆண்டுகள், 800 ஆண்டுகள், 950 ஆண்டுகள், 1300 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறாங்க. ஆனால் நம்முடைய வாழ்வாதாரம் வாழ்க்கை 60க்கும் 70க்கும் இடைப்பட்ட வாழ்க்கை தான். அப்ப சஹாபாக்கள்லாம் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அப்ப அவங்க வந்து நிறைய அமல்கள் செஞ்சிருப்பாங்களே, நிறைய நன்மைகள் அவங்களுக்கு கிடைச்சிருக்குமே, நமக்கு இருக்கக்கூடிய நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை வெறும் 60க்கும் 70க்கும் இடைப்பட்ட காலம் தானே, அப்ப அவங்க அதிகமான அமல்கள் தான் செஞ்சிருப்பாங்க அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும் பொழுது அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதற்காக வேண்டிதான் அல்லாஹ் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவு அல்லாஹ் கொடுத்திருந்தான். ஒருவருக்கு 10 லைலத்துல் கத்ருடைய இரவு கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு லைலத்துல் கத்ர் இரவுல நின்று வணங்கினார்னா 80 ஆண்டுகள் நின்று வணங்கி நன்மை அல்லாஹ் கொடுத்துருக்கோம். இதே போன்று 10 லைலத்துல் கத்ருடைய இரவு அவருக்கு கிடைச்சிருச்சுன்னு சொன்னா எத்தனை ஆண்டு நின்று வணங்க நன்மை? 800 ஆண்டுகள் நின்று வணங்கி நன்மை அல்லாஹ் செஞ்சான், அது கொடுத்துடணும். அப்ப முன் வாழ்ந்த அந்த சமுதாயத்தினர்கள் அவங்க என்ன நன்மை செஞ்சாங்களோ அதை விட அதிகமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு இரவு தான் அந்த லைலத்துல் கத்ருடைய இரவு. இதே முதல்ல நம்ம என்ன செய்யணும், நம்ம விளங்கணும். நாளைக்கு சூரியன் மறைந்ததிலிருந்து ஃபஜ்ர் உதயமாகிற நேரம் வரைக்கும் ஒவ்வொரு நேரமும் நமக்கு பொன்னான நேரம். ஜும்மாவிலே நான் சொன்ன சேர்ந்து அமல் செய்வது ஒன்று இருக்குது, தனித்தனியே அமல் செய்வது ஒன்று இருக்குது. சேர்ந்து எல்லா அமலும் நம்ம செய்வோம். இஷா தொழுவோம், தராவி தொழுவோம், தஸ்பீஹ் தொழுவோம், அதே போன்ற கியாமுல் லைல் தொழுவோம், எல்லாம் தொழுவோம், வித்ரு தொழுவோம். இதெல்லாம் நம்ம ஒன்று சேர்ந்து செய்யக்கூடிய அமல்கள். நாம் என்ன செய்யணும்? தனிப்பட்ட முறையில என்ன செய்யணும்? அமல்கள் செய்யணும். அது எப்படி அமல்கள் செய்யணும் என்பதை ஜும்மாவுடைய நம்ம என்ன செஞ்சோம், விளக்கமாக நம்ம சொன்னோம். அப்ப லைலத்துல் கத்ருடைய இரவை நாம் அடைந்தும் அதை அடைந்து அதிலே நல் அமல்கள் செய்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நன்மக்களாக நம்ம அல்லாஹ் ஆக்கி புரிவானாக. ஆமீன். அதே நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக சதகத்துல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய இந்த ஏழை வரியை அல்லாஹ் கடமையாக ஆக்கியிருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபரத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸகாத்துல் ஃபித்ரி. சதகத்துல் ஃபித்ரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டாயமாக ஆக்கினாங்க. ஃபர்து எப்படி ஜகாத்தை கொடுக்கிறது ஃபர்லோ அதே போன்று சதகத்துல் ஃபித்ரும் கொடுக்கணும். யார் யாருக்கெல்லாம் கொடுக்கணும்னு சொன்னா தன்னிடத்துல என்ன செய்றாங்க, அடிமை இருக்கிறாங்கன்னு சொன்னா அந்த அடிமைக்காகவும் கொடுக்கணும். அதே போல தன்னிடத்துல சுதந்திரமானவங்க இருக்கிறாங்க, ஆண்கள் இருக்கிறாங்க, பெண்கள் இருக்கிறாங்க, சிறியவர்கள், பெரியவர்கள், குழந்தைகள் அனைவருக்குமே என்ன செய்யணுமா, இந்த சதகத்துல் ஃபித்ரை கொடுக்கணும். ஒரு குடும்பத்துல 10 பேர் இருக்கணும்னா அந்த 10 பேருக்கு என்ன செய்யணும், சதகத்துல் ஃபித்ரை நம்ம கொடுக்கணும். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சொல்லிட்டு சொல்லும் பொழுது அமரபிஹி அன் துஅத்தி, இதை எப்பொழுது நிறைவேற்ற வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது, எப்பொழுது மக்கள் எல்லாம் பெருநாள் தொழுகைக்காக வேண்டி வெளியேறுவார்களோ அதற்கு முன்பதாக இதை நாம் கொடுத்து விட வேண்டும். அதாவது வீட்டை நம்ம புறப்படுறோம் பாருங்க பெருநாளை காலையில, அப்படி புறப்படும் பொழுது அதற்கு முன்னாடியே என்ன செஞ்சிடணும், சதகத்துல் ஃபித்ரை கொடுத்துட்டு தான் எங்க வரணும், தொழுகைக்காக வேண்டி வரணும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப முன்கூட்டியே கொடுக்கலாமா? பெருநாளை காலையில கொடுக்கறது சிறந்தது. இப்ப முன்கூட்டியே 2 நாளைக்கு அல்லது ஒரு நாளைக்கு முன்னாடியே கொடுத்துடலாமான்னு சொன்னா தாராளமாக கொடுக்கலாம். அதற்கு இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தனக்கும் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் தன்னுடைய குடும்பத்தாருக்கும் சேர்த்து பெருநாளைக்கு ஒரு நாள் அல்லது 2 நாட்களுக்கு முன்பதாக என்ன செய்திருக்கிறாங்க, இந்த சதகத்துல் ஃபித்ரை நிறைவேற்றியிருக்கிறார்கள் என்பதாக ஹதீஸை நாம் பார்க்க முடிகிறது. இதுவும் புகாரி என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்படி முன்கூட்டியே நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னா அதற்கு ஒரு ஆதாரமாக நீண்ட ஹதீஸ் ஒன்று இருக்கு. அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த ஃபித்ராவுடைய பொருட்கள்லாம் வந்து சேரும் ரசூலுல்லாஹ். அந்த ஃபித்ராவுடைய பொருளை பாதுகாப்பதற்காக வேண்டி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களை நியமிச்சிருந்தாங்க. இது நீண்ட ஹதீஸ், பெரிய ஹதீஸ். அரபிலேயே எவ்வளவு இருக்கு பாருங்க, அரபிலேயே எவ்வளவு இருக்கு, தமிழ்ல 2 பக்கத்துக்கு வரும். இது நீண்ட ஹதீஸ், சுருக்கமா நான் சொல்றேன். அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்களை சதகத்துல் ஃபித்ருடைய பொருளை பாதுகாப்பதற்காக நியமிச்சுட்டாங்க. இரவு பகலா பாதுகாக்கணும். ஒரு பொருள் காணா போனாலும் அபூ ஹுரைரா அவங்கள தான் என்ன செய்வாங்க, மாட்டுவாங்க. இரவு முழுக்க என்ன கண்டுபிடிச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு திருடன் வர்றான். இப்பதான் விஷயமே இருக்கு. ஒரு திருடன் வர்றான், வந்து அந்த பொருளை கொண்டு வந்து கையை வைக்கிறான், புடிச்சிடுறாங்க. யாருப்பா நீ எங்க வந்த? இது எனக்கு வந்து அவன் சொல்றான், எனக்கு வந்து குடும்பங்கள் இருக்கு, பிள்ளைகள்லாம் நிறைய இருக்கிறாங்க, நிறைய தேவைகள் இருக்கு, அதனால எனக்கு அந்த பொருளை கொடுங்க, இந்த பொருளை எடுக்கிறதுக்காக நான் வந்தேன். அவன் எடுக்காத, என்ன எடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு அபூ ஹுரைரா என்ன செஞ்சாங்க, கொஞ்சம் பொருள் எடுத்து கொடுத்தாங்க, போயிட்டான். மறுநாளும் வந்தான் அதே மாதிரி. மறுநாளும் இந்த செய்தி பூரா ரசூலுல்லாவுக்கு எல்லாம் அறிவிச்சுட்டான் முன்கூட்டியே. ரசூலுல்லாவுக்கு எல்லா விஷயமும் தெரியும். இந்த சம்பவம் நடக்குது. ரெண்டாவது நாளும் வந்தான், அதே சம்பவம். மூணாவது நாள் வந்தான், அதே சம்பவம். நாலாவது நாள் வர்றதுக்கு முன்னாடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் இந்த செய்தியை யாரு சொல்றா? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. இது மாதிரி திருடன் என்ன செஞ்சான், 3 நாள் வந்தான், அவனுக்கு நான் இந்த பொருட்களை நான் கொடுத்தேன் அப்படின்னு. சரி, நாலாவது நாளும் வருவான். யார் சொல்றா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நாலாவது நாளும் அவன் வருவான், வந்தானா ஆளை புடிச்சிங்க கொண்டா அப்படின்னு. கரெக்டாக என்ன செஞ்சான், நாலாவது நாளும் வந்தான். வந்து கையை வைக்கும் பொழுது புடிச்சிட்டாங்க. புடிச்சு கொண்டு என்ன செஞ்சாங்க, இன்னைக்கு உன்னை நான் என்ன செய்வேன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு போய் நான் செஞ்சேன், உன்னை கொண்டு போய் விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொல்லிட்டாங்க. அப்ப அவன் சொன்னா, நான் வந்து உனக்கு சிறந்த ஒரு ஆயத்தை, ஒரு சிறந்த ஒரு திக்ரை நான் உனக்கு நான் சொல்லித்தரேன், என்னை விட்டுரு அப்படின்னு அவன் சொல்றான். அவன் அப்படியா, சரி சொல்லி கற்றுக் கொடு அப்படின்னு சொன்னா அவன் ஆயத்துல் குர்சியை கற்றுக் கொடுத்தான். சொல்றது மூணாவது ஜுசுவினுடைய ஆரம்பத்தில் வரக்கூடிய ஆயத்துல் குர்சியை நான் கற்றுக் கொடுத்தான். இந்த ஆயத்தை நீ ஓதிட்டேன்னு சொன்னா உனக்கு எந்த விதமான ஷைத்தானுடைய தீண்டுதலும் உனக்கு வராது. எப்போ ஓதுறன்னு சொன்னா படுப்பதற்கு முன்பதாக நீ ஓதிக்க. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லுவாங்க, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் யார் ஆயத்துல் குர்சியை ஓதுகின்றார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்தில் நுழைவதற்கு மௌத்து மட்டும் அவர்களுக்கு தடையாக இருக்கும். ஓதிட்டே வராரு, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் ஓதிக்கிட்டே வர்றாரு. அவர் மூத்தாட்டாருன்னு சொன்னா கேள்வி கணக்கே கிடையாது, டைரக்டா சொர்க்கம் தான் வரும். அப்படிப்பட்ட ஒரு ஆயத்தை அந்த மனுஷன் என்ன செஞ்சான், வந்த திருடன் கற்றுக் கொடுத்துட்டு போயிட்டான். மறுநாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த செய்தியை சொல்றாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, டெய்லி திருடனா வந்தான் பத்தியா, அவன் யாரு தெரியுமா? அவன் ஷைத்தான். அவன் திருடன் கிடையாது, அவன் ஷைத்தான். அவன் ஷைத்தானாக இருந்தாலும் கல்வியில ரொம்ப தேர்ச்சி பெற்றவன். அவன் தப்பிச்சுக்கணும்னு அவன் என்ன செஞ்சிட்டான், ஆயத்துல கொஞ்சம் கற்றுக் கொடுத்துட்டு எஸ்கேப் ஆயிட்டான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை சொல்லி காட்டினாங்க. நம்ம இந்த ஹதீஸை வைத்து நாம் பார்க்கும் பொழுது சதகத்துல் ஃபித்ர் என்பதை முன்கூட்டியே நம்ம என்ன செய்யலாம், கொடுக்கலாம் அப்படின்ட்டு இந்த ஹதீஸை நமக்கு ஆதாரமாக வைக்கிறாங்க. இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ்வுடையார்களே, இப்ப நாம் என்ன செய்யணும்னு சொன்னா, நாளைக்கு வரக்கூடிய லைலத்துல் கத்ருடைய இரவை நன்முறையிலே நாம் கழிக்க வேண்டும், இபாதத்திலே நாம் கழிக்க வேண்டும். பேசிக்கொண்டு நேரத்தை நாம் வீணடித்து விடக்கூடாது. அதே போன்று பெருநாளுக்கு முன்பதாக சதகத்துல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய இந்த ஏழை வரியை முழுமையாக நாம் என்ன செய்யணும், கொடுத்துவிட்டு பெருநாள் தொழுகைக்கு நாம் வந்து நிம்மதியாக சந்தோஷமாக நாம் பெருநாள் தொழுகையை நாம் தொழ வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆகவே லைலத்துல் கத்ருடைய இரவை நாம் அடைந்து அமல் செய்வதற்கும் பெருநாளுக்கு முன்பதாக சதகத்துல் ஃபித்ரை கொடுத்து பெருநாளை நிம்மதியாக நாம் சந்தோஷமாக கொண்டாடுவதற்கும் அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.